அழிவைத் தருவது ஆணவம். லாபத்தைத் தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு. இருக்கக் கூடாதது பொறாமை. உயர்வுக்கு வழி உழைப்பு. கண்கண்ட தெய்வம் பெற்றோர். செய்ய வேண்டியது உதவி. செய்யக்கூடாதது துரோகம். நம்பக்கூடாதது வதந்தி. நழுவிவிடக் கூடாதது வாய்ப்பு. நம்முடன் வருவது புண்ணியம். பிரியக்கூடாதது நட்பு. மறக்கக்கூடாதது நன்றி. மிக மிக நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய தேவை அன்பு. மிக கொடிய நோய் பேராசை. மிகவும் சுலபமானது குற்றம் காணல். மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. ஒருவருக்கு ஆணவம் இருக்கவே கூடாது. ஆணவத்தால் அழிவுதான் மிஞ்சும். அதிக கோபப்பட்டால் ஆபத்தை தரும். பணிவு இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கணும். பொறாமை இருக்கவே கூடாது. பொறாமைப்பட்டால் வாழ்க்கை முன்னேற முடியாது. உழைப்பு இருந்தால்தான் உயர்வு வரும். பெற்றோர் தான் கண்கண்ட தெய்வமாக இருக்கும். பெற்றோரை வணங்க வேண்டும். உதவி செய்ய வேண்டியது அனைவரின் கடமை. துரோகம் ஒருவருக்கு எப்பொழுதுமே செய்யக்கூடாது. வதந்தியை நம்பக்கூடாது. அதாவது ஒருவர் சொல்லும் நம்பகமற்ற செய்தியை நம்பக்கூடாது. வாய்ப்பை நழுவக்கூடாது. ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. ஒருவருக்கு செய்யும் உதவி நமக்கு புண்ணியமாக பிற்காலத்தில் உதவும். நட்பு. நண்பர்களுடன் நட்பாக பழக வேண்டும். பிரியக்கூடாது. நன்றி மறக்கக்கூடாது. ஒருவர் செய்த நன்றியை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. இன்று எப்பொழுதுமே நல்ல நாளாகவே இருக்கும் இன்று என்று நினைக்க வேண்டும். அன்பு மிகப்பெரிய தேவை. எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். பேராசை மிக கொடிய நோய். அதிகம் பேராசைப்பட்டால் பேராசை என்பது மிக கொடிய நோய். அதிகம் பேராசைப்பட்டால் வாழ்வில் வளம் பெற முடியாது. குற்றம் காணல் மிகவும் சுலபமானது. ஒருவரிடம் அதிகமாக குறை சொல்லுவதோ குற்றம் செய்து என்று சுட்டிக்காட்டவோ கூடாது. மன்னிப்பு மிகப்பெரிய வெகுமதி. நாம் யா எல்லோரிடமும் அன்பாக பழகும்போது சிறிது பிழை செய்தாலும் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பது ஒன்றும் தவறொன்றும் இல்லை. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.